மனதில் உறுதி வேண்டும், கோரிக்கைகள் வென்றெடுக்கும் வரை. மனதில் உறுதி வேண்டும், கோரிக்கைகள் வென்றெடுக்கும் வரை. ஓய்வூதியம் வேண்டும், சிபிஎஸ்ஐ ரத்து செய்து பழைய ஓய்வூதியம் வழங்கிட வேண்டும். மனதில் உறுதி வேண்டும், கோரிக்கைகள் வென்றெடுக்கும் வரை. ஓய்வூதியம் வேண்டும், சிபிஎஸ்ஐ ரத்து செய்து பழைய ஓய்வூதியம் வழங்கிட வேண்டும். மனதில் உறுதி வேண்டும், மனதில் உறுதி வேண்டும். இடைவரும் பலவித தடைகளை தகர்த்துங்கு போராட்டம் செய்ய வேண்டும். மறப்பதும் மறைப்பதும் மறுப்பதுதான் உங்கள் நியாயம், நியாயம் தானா? இடைவரும் பலவித தடைகளை தகர்த்துங்கு போராட்டம் செய்ய வேண்டும். மறப்பதும் மறைப்பதும் மறுப்பதுதான் உங்கள் நியாயம், நியாயம் தானா? மனதில் உறுதி வேண்டும், கோரிக்கைகள் வென்றெடுக்கும் வரை. ஓய்வூதியம் வேண்டும், சிபிஎஸ்ஐ ரத்து செய்து பழைய ஓய்வூதியம் வழங்கிட வேண்டும். மனதில் உறுதி வேண்டும், மனதில் உறுதி வேண்டும். தேர்தல் வாக்குறுதி காற்றில் போனது நியாயம், நியாயம் தானா? ஸ்டாலின் சொன்னது செய்வார் என்றும் சொன்னது நீங்கள் தானா? தேர்தல் வாக்குறுதி காற்றில் போனது நியாயம், நியாயம் தானா? ஸ்டாலின் சொன்னது செய்வார் என்றும் சொன்னது நீங்கள் தானே. மனதில் உறுதி வேண்டும், கோரிக்கைகள் வென்றெடுக்கும் வரை. ஓய்வூதியம் வேண்டும், சிபிஎஸ்ஐ ரத்து செய்து பழைய ஓய்வூதியம் வழங்கிட வேண்டும். மனதில் உறுதி வேண்டும், மனதில் உறுதி வேண்டும். சொல்வது ஒன்றும் செய்வதும் ஒன்றும் உங்கள் பேச்சுதானா? இதுதான் விடியலின் ஆட்சி என்பது நியாயம், நியாயம் தானா? சொல்வது ஒன்றும் செய்வது ஒன்றும் உங்கள் பேச்சுதானா? இதுதான் விடியலின் ஆட்சி என்பது நியாயம், நியாயம் தானா? மனதில் உறுதி வேண்டும், கோரிக்கைகள் வென்றெடுக்கும் வரை. ஓய்வூதியம் வேண்டும், சிபிஎஸ்ஐ ரத்து செய்து பழைய ஓய்வூதியம் வழங்கிட வேண்டும். மனதில் உறுதி வேண்டும், மனதில் உறுதி வேண்டும். நிரந்தரம் செய்திடு, நிரந்தரம் செய்திடு கல்வித்துறையில் உள்ள பணியாளர்கள் ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். நிரந்தரம் செய்திடு, நிரந்தரம் செய்திடு கல்வித்துறையில் உள்ள பணியாளர்கள் ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். மனதில் உறுதி வேண்டும், கோரிக்கைகள் வென்றெடுக்கும் வரை.
ஓய்வூதியம் வேண்டும். சிபிஎஸ்ஐ ரத்து செய்து பழைய ஓய்வூதியம் வழங்கிட வேண்டும். மனதில் உறுதி வேண்டும், மனதில் உறுதி வேண்டும். வழங்கிட வேண்டும், வழங்கிட வேண்டும். சிஏஎஸ் ஊக்க ஊதிய உயர்வை வழங்கிட வேண்டும், வழங்கிட வழங்கிட வேண்டும். மனதில் உறுதி வேண்டும். கோரிக்கைகள் வென்றெடுக்கும் வரை ஓய்வூதியம் வேண்டும். சிபிஎஸ்ஐ ரத்து செய்து பழைய ஓய்வூதியம் வழங்கிட வேண்டும். மனதில் உறுதி வேண்டும், மனதில் உறுதி வேண்டும். தடை செய்திட வேண்டும், தடை செய்திட வேண்டும். தனியார் முகாமை மூலம் பணியாளர்களை பணி நியமனம் செய்வதை தடை செய்திட செய்திட வேண்டும். மனதில் உறுதி வேண்டும். கோரிக்கைகள் வென்றெடுக்கும் வரை ஓய்வூதியம் வேண்டும். சிபிஎஸ்ஐ ரத்து செய்து பழைய ஓய்வூதியம் வழங்கிட வேண்டும். மனதில் உறுதி வேண்டும், மனதில் உறுதி வேண்டும். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி, வணக்கம்.
நம்ம உண்ணாவிரத போராட்டத்துக்கு வந்து நம்ம இங்கே வந்து ஒரு பாட்டை எழுதி பாடியிருக்காங்க. மிக்க நன்றி.